அனைவருக்கும் வணக்கம். ஏகாஸ் கிளவுட் நடத்திய அந்த பயிற்சியில் அதை வெற்றிகரமாக முடித்துவிட்டு இருபத்தி ஒரு மாணவர்கள் இன்று சான்றிதழ் பெறப்போகின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
திரு ரங்கநாதன் அவர்களே, அவர் வந்து யூஎஸ் ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு முதல்ல ஒன்று இருந்துச்சு ஒரு காலத்தில், அதனுடைய தலைவராக இருந்தார். இப்போது லவ்லி நியூயார்க் அதனுடைய தலைவராக இருக்கின்றார். அப்புறம் டாக்டர் சிவகுமார், அவர் இங்கே நிறைய இந்திய பொருளாதாரம் எப்படி என்ஆர்ஐஸ் நம்முடைய பொருளாதாரத்திற்காக ஒரு வலிமை சேர்க்கின்றார்கள் அப்படின்லாம் சொன்னார். திரு ரங்கநாதன் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொல்லிட்டு போயிட்டாரு. சுகுமார், ஸ்ரீனிவாசன் சுகுமார். இந்த ஏகாஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஏகாஸ் அப்படிங்கிறது உங்களுடைய மனைவியின் பெயரில் வைத்திருக்கின்றார். இதே ஒரு பாராட்டுதலுக்கு உரிய ஒரு விஷயம். மனைவி, அது ஒரு பெண்ணின் பெயரில் இருப்பது ஒரு பெருமை சேர்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த ஏகாஸ் கிளவுட் லண்டனை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு இருபத்தொரு பயிற்சியை முடித்த மாணவர்கள் வந்திருக்கின்றார்கள். எங்கள் திருச்சியிலிருந்து சிவா வந்திருக்காரு, நாமக்கல்லிருந்து அருண் வந்திருக்காரு, ரெப்கோவிலிருந்து முரளி வந்திருக்காரு, மற்றும் அங்கே எல்லாரும் பெரியவர்களாம் முன்வரிசையில் இருக்கீங்க. அப்புறம் ஊடகத்தினுடைய ஊடகங்களுடைய நண்பர்கள் வந்திருக்கீங்க. ஃபோர்த் தமிழ் ஃபோ எஸ்டேட் நம்ம அருள் பிரபல்யமான யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இந்த பயிற்சி? இப்போ நம்ம உலகத்திலேயே நம்ம இந்தியாவில் தான் இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. இப்போ அமெரிக்காவை எடுத்துட்டிங்கன்னா அங்கே ஓல்டர் பாப்புலேஷன், வயதானவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இந்தியாவில் தான் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் அறுபது சதவீதம் இருக்காங்க. அப்போ என்ன ஹியூமன் ரிசோர்சஸ், இதனால் நம்முடைய ஹியூமன் ரிசோர்சஸ் மனித வளம் நன்றாக இருக்கின்றது.
இப்போ நம்முடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ அதில் அதிகமாக இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கின்றது. இப்போ உதாரணமாக இப்போ சிவில் சர்வீசஸ், இப்போ நாங்கள் ஐஏஎஸ், ips இந்த எக்ஸாம் எல்லாமே மொத்தம் ஒரு இருபத்தொரு சர்வீஸ் இருக்குது. இதுக்கு பேர் தான் சிவில் சர்வீசஸ். இந்த சிவில் சர்வீஸ்க்கு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் விண்ணப்பிக்கின்றார்கள் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்காக. அந்த பத்து லட்சத்தில் எக்ஸாம் எழுதுறது ஏழு லட்சம் பேர். அந்த ஏழு லட்சம் பேர் எழுதுனதில் பன்னெண்டாயிரம் பேர் செலக்ட் பண்றாங்க. அந்த பன்னெண்டாயிரம் பேர்ல பன்னெண்டாயிரம் பேர்த்துக்கு மறுபடியும் ரிட்டன் எக்ஸாம், முதல்ல வந்து ப்ரிலிமினரி, அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாம். அந்த பன்னெண்டாயிரம் பேர்த்துல ரெண்டாயிரம் பேர் செலக்ட் பண்றாங்க. அந்த ரெண்டாயிரம் பேர்த்துக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அதுக்கு பேர் பர்சனாலிட்டி டெஸ்ட். அதில் வந்து ஒரு தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் அந்த வேகன்சியை பொறுத்து ஒரு மேக்சிமம் ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரம் பேர் செலக்ட் பண்ணுறாங்க. எவ்வளவு? பத்து லட்சம் அப்ளை பண்ணி ஏழு லட்சத்துலேருந்து வெறும் நைன் ஹண்ட்ரட் தொள்ளாயிரம் பேர். அதில் ஐஏஎஸ்க்கு வந்து முதல்ல ஒரு எழுபத்தஞ்சு பேர், ips ஒரு எழுபத்தஞ்சு, அடுத்து income tax, customs, audit and account service, railway account service, Indian traffic railway traffic service, இப்படி மொத்தம் இருபத்தொரு சர்வீஸ். எப்படி ஒரு நூறு போஸ்ட்டுக்காக பத்து லட்சம் பேர், one million people are writing exam. அதனால் அதுதான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பணின்னு நினச்சிட்டு அதுலேயே எல்லாரும் போனால் எல்லாருமே வெற்றி பெற முடியாது. அதனால் இது போன்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்ற சுகுமார் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப சொன்னேன், ஏழை மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸை வந்து குறைச்சி ஒரு கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லுவாங்க இல்லையா, சிஎஸ்ஆர், ஒரு சமூக நோக்கத்துடன், ஒரு லாப நோக்கம் இல்லாமல் ஒரு சமூக நோக்கம், அந்த நோக்கத்துடன் செயல்பட வேண்டும் என்று சொன்னேன். இப்போ இங்கே இருபத்தொரு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நம்முடைய நண்பர்கள் எல்லாமே இருக்கீங்க, இங்கே இருக்கீங்க, அவருக்கு வேண்டியவர்கள்லாம் வந்திருக்கோம். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம், நம்ம எல்லாம் உட்கார்ந்துருக்கோம். நம்ம யாரும் ஒன்றும் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அறிமுகம் ஆகலை. அதை வந்து ஐஸ் பிரேக்கிங் பண்ணணும். ஐஸ் பிரேக்கிங் நம்ம வந்து இதை முடிச்சுட்டு போய் எல்லாமே ஐஸ் பிரேக்கிங் பண்ணிடலாம். ஐஸ் பிரேக்கிங்னா ஒவ்வொருத்தரும் யார் என்னென்னு தெரிஞ்சுக்கிறது. இப்போ இந்த கிளவுட் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுவோம், கிளவுடுன்னா என்னது? மேகம். இந்த மேகத்தில் போய் ஸ்டோர் பண்ண முடியுமா? கிளவுட் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஃபோன் எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே கிளவுடில் போய் ஸ்டோரேஜ் ஆகுதுன்னு சொல்கிறோம், கிளவுட் ஸ்டோரேஜ். அப்போ கிளவுட் ஸ்டோரேஜ்னா என்னது?
கிளவுட் ஸ்டோரேஜுங்கிறது ஒன்றுமே கிடையாது, ஒரு சர்வர், ஃபிசிக்கல் சர்வரில் போய் இந்த ஸ்டோரேஜ் எல்லாமே போய் நிற்கும். அதான் கிளவுட் ஸ்டோரேஜ். அது ஆகாயத்தில் போயிருக்காது. இப்போ இந்த கிளவுட் ஸ்டோரேஜினுடைய பெரிய மாஸ்டர் யார் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அமேசான் கேள்விப்பட்டிருக்கலாம். அமேசான், அந்த அமேசான் வெப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏடபிள்யூஎஸ். இவங்க தான் நம்பர் ஒன் இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்கில். அவங்கள்ட்ட தான் அதிகமான ஸ்டோரேஜ் உலகத்தில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎம், கூகுள், மைக்ரோசாஃப்ட், இவங்க தான் அதிகமான கிளவுட் கம்ப்யூட்டிங் வச்சுருக்காங்க. இப்போ நடைமுறையில் இப்போ என்னன்னா, இந்த சமயத்தில் இந்த காலத்தில் கிளவுட் கம்ப்யூட்டிங் அப்படின்னா நம்பர் ஒன். எதிர்காலத்தில் என்ன வரப்போகுதுன்னா, இதே கிளவுட் கம்ப்யூட்டரில் artificial intelligence integrated cloud computing, இதுதான் ஃபியூச்சர். இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்கில் இது எல்லாமே அவுட் சோர்ஸ் பண்ணிடுறோம். இப்போ நம்ம ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பெரிய ரூமில் மிகப்பெரிய சர்வரை வச்சு மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ கவர்மெண்ட்டும் சரி ப்ரைவேட்டும் சரி எல்லாமே வந்து ஒரு அவுட் சோர்ஸ் பண்ணிடுறாங்க. அவுட் சோர்ஸ் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு கொடுத்துறது. இப்போ புரியும்படி சொல்ல போனால், இப்போ நம்ம ஒரு வீட்டை கட்டி அதுக்கு ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணி இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் போயிட்டோம்னா எல்லாமே எங்கே கிடைக்கும். நம்ம வந்து ஹவுஸ் கீப்பிங், ஃபுட்டு எதுவுமே நம்ம கவலைப்பட தேவையில்லை. அது மாதிரி தான் இந்த கிளவுட் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது. Basically data centres. இந்த டேட்டா சென்டர்ஸ் எங்கெல்லாம் இருக்குது? இப்போ உதாரணமாக இப்போது நம்முடைய கவர்மெண்ட் இந்த பாப்புலேஷன் இருக்குது, ஆதார் இருக்குது, இது எங்கே சே இந்த டேட்டாலாம் எங்கே இருக்கும்? ஒரு சர்வரில் இருக்கும். அது கவர்மெண்ட்டே ரன் பண்ணுற சர்வரா அல்லது ப்ரைவேட் இது மாதிரி அமேசான் அவங்க ரன் பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு டவுட் வரலாம். இங்கேயும் இருக்கும், நம்முடைய டேட்டா வேறு இடத்துலையும் இருக்கும். இப்போ நம்ம உதாரணமாக நம்முடைய ஃபோனில் ஃபோட்டோஸ் இருக்குது, அதில் வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அது எங்கே போய் சேருது? ஃபோனில் நமக்கு வந்து two fifty four G B, five hundred G B, one terabyte. இதுக்கு மேலே போனால் எங்கே போகும்? சர்வரில் போய் ஸ்டோர் ஆகும். அதுக்கு ஒரு ஃபீஸ் இருக்குது. இந்த ஸ்டோரேஜ் எங்கே இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்று வந்து இந்தியாவில் வச்சுருக்கலாம், இன்னொன்று வந்து பேங்காக்கில் இருக்கலாம், இன்னொன்று வந்து கடலுக்கு அடியில் இருக்குது, கடலுக்கு அடியிலையும் வச்சுருக்கிறாங்க சர்வர். இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும், வார் சண்டைகள் நடக்கிறப்போ எதிரி நாடுகள் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் இது போகிற டே டேட்டா சென்டர் அட்டாக் பண்ணுவோம். ஏன்னா இதான் வைட்டல். ஒரு டேட்டா முடிஞ்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. உலகமே டேட்டா தான். இப்போ நம்ம எல்லாருமே ஒரு டேட்டா தான். ஒரு ஒவ்வொரு மனிதனும் ஒரு டேட்டா.
அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம ஸ்டோரேஜ் ஒரு இடத்துல ஃபெயில் ஆச்சுன்னா ஃபெயிலிங் சர்வர் அடுத்து நெக்ஸ்ட் இன்னொரு சர்வர் ஆக்டிவேட் ஆயிரும். இங்கே ஒரு ஒரு அட்டாக் பண்ணி இந்த சர்வரை டெஸ்ட்ராய் பண்ணிட்டா அடுத்த தாய்லாந்தில் இருக்கிற ஒரு இதே ஸ்டோரேஜ் அது ஆக்டிவேட் ஆகி அந்த டேட்டா நம்ம கொடுத்துட்டே இருக்கும். அது போச்சுன்னா இன்னொரு சர்வர் போகும். இப்படி மிரரிங் எஃபெக்ட் இருக்கும். இதுதான் இந்த கிளவுட் ஸ்டோரேஜ். இப்போ உதாரணமாக இப்போ வந்து யூடியூப் யாரெல்லாம் இருக்கீங்க இல்லையா, இப்போ நம்ம யூடியூப் போடுறோம், நானும் தான் போட்டிருக்கேன். இந்த யூடியூப் போட சேனல்ஸ் அத்த அத்தனை வீடியோஸ்லாம் எங்கே போய் சேவ் ஆகுது? அது எல்லாமே இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்கில். இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் ஐநூறு மணி நேரத்திற்கான வீடியோவை டவுன்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் கூகுள். அப்போ ஐநூறு மணி நேரம்னா எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள். இருபத்தி ரெண்டு நாள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஒரு வீடியோ ஓட்டனீங்கன்னா எவ்வளோ வருமோ அதை ஒரு நிமிஷத்துக்கு டவுன்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு மேசிவ் ஸ்டோரேஜ். இப்போ நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க டெராபைட், ஜிகாபைட். ஆக்சுவலாக இபி அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வந்து எக்ஸாபைட். ஒரு எக்ஸாபைட் வந்து தௌசண்ட் பீட்டாபைட் பிபி. ஒரு எக்ஸாபைட் அப்படின்னா என்னங்கிறது தெரியுமா உங்களுக்கு? ஒரு எக்ஸாபைட் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா புக்ஸ் நம்ம என்னென்ன எழுதி வச்சிருக்கிறோமோ இதுவரையிலும் ஹியூமானிட்டி மனுஷன் தோன்றியதிலிருந்து கல்லில் எழுதுறது, நம்ம புக்கில் எழுதுனது, இது எல்லாமே லட்சக்கணக்கான இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ரைட்டிங்ஸ் இருக்கிறதா ஒரே ஒரு இபி எக்ஸாபைட். இது மாதிரி பல எக்ஸாபைட் கெப்பாசிட்டி உள்ள சர்வர்ஸ் தான் இந்த கிளவுட், இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங். வர்ற காலத்தில் உங்களுக்குலாம் தெரியும் quantum computing, quantum computing integrate பண்ணுறாங்க. அது இதை விட ஃபாஸ்ட்டாக போகும். இப்போ வந்து இப்போ ஜிகா பைட்ஸ் பைட்ஸ்ன்னு சொல்கிறோம், அது வந்து கியூபிட் அப்படின்னு சொல்கிறோம். கியூபிட் அது வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராசஸ் பண்ணும். ஒரு ஒரு காலத்தில் சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்லி இவ்வளோ பெருசு இருக்கும், இந்த ரூம் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ வந்து சும்மா சின்ன சிப். அடுத்து வந்து இந்த artificial intelligence integrated cloud computing போகிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா சிப்ஸ் எல்லாமே சிப்ஸ் தான். இப்போ நம்ம வந்து சேட் ஜிபிடி போகிறோம், ஜெமைனை போகிறோம், இந்த சிப்ஸ் தாங்க இதில் வந்து ஸ்டோர் பண்ணணும். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த சிப்ஸ் வந்து பயங்கரமான ஒரு ஹீட்டை ஜெனரேட் பண்ணும், பயங்கரமான ஹீட். அந்த ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக பவர் ஜென்ரேஷன் வந்து ஏசி போட்டுகிட்டே இருக்கணும். அதுக்காக தான் கடலுக்கடியெல்லாம் நிறைய வச்சுருக்கிறாங்க சர்வர்ஸ், இந்த கம்ப்யூட்டிங்.
அந்த ஹீட் எல்லாம் வந்து குறைக்கிறதுக்காக பவர் ஜென்ரேஷன். இப்போ வந்து பிஸ்னஸ், இப்போ திருச்சி சிவா இருக்காருன்னா இப்போ இருக்கிற பிஸ்னஸ் பெஸ்ட் பிஸ்னஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா டேட்டா சென்டர். ஒரு டேட்டா சென்டர் வந்து நார்மலாக கட்டுறதுக்கு ஒரு முந்நூறு கோடி ஆகும். நீங்கள் டேட்டா சென்டர் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை தேடி கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ எதிர்காலம்ங்கிறது வந்து artificial intelligence integrated computing system. இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறது நிகழ்காலம். இப்போ நீங்கள் அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க இல்லையா, இப்போ ப்ரெசன்ஸ். ஃப்யூச்சர் வந்து ஏஐ ரிலேட்டட் கம்ப்யூட்டிங். நீங்கள் அதுக்கு அடுத்து இந்த இப்போ பயிற்சி முடிச்சிருக்கீங்க, இதுக்கு அடுத்த ஸ்டெப் அதுக்கு தான் போகணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ உலகமே அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நம்ம எல்லாமே வந்து புள்ளிகள் தான், டேட்டா. ஒரு டேட்டா வந்து ஒரு ஸ்டேஜில் போனால் அந்த டேட்டா ஆட்டோமேட்டிக்காக எரேஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கும், டெலீட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். அது மாதிரி தான் நம்முடைய மனிதர்களும் எவ்ரிபடி. அதான் ஒரு ஜென் மாஸ்டர் சொன்னார், ஒரு டீ கப், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க இந்த மாதிரி எல்லாம், ஒரு மாங்க், அவர் ஜென் மாஸ்டர். இப்போது டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, மாஸ்டரும் டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ சொல்றாரு, this cup is broken அப்படிங்கிறாரு. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, no sir, it is not broken, நீங்கள் தான் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே இந்த கப்பில். ஆமாம், நான் டீ சாப்பிட்டு தான் இருக்கேன் இந்த கப்பில், பட் it is broken அப்படிங்கிறார். நல்லா தான் இருக்கு, அதை ஏன் சார் நீங்கள் வந்து புரோக்கன் சொல்றீங்க அப்படின்னு. It is going to be broken. இந்த கிளாஸ் இருக்கு, it is going to be broken one day, it is not going to be permanent this glass. So we are all like that human beings. Nothing is permanent in this life. எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. நிகழ்காலம் இப்போ இருக்கிறதா, the present moment is the reality. அதுதான் உண்மை நிகழ்காலம். அதனால நம்ம இந்த நிகழ்காலத்தில் வாழ வேண்டும். அந்த நிகழ்காலத்தில் எப்படி என்னென்ன இருக்குதோ இந்த நிகழ்காலத்தில் அதை வந்து we have to update ourselves. அதை சார்ந்த அறிவுகளையும் அதை சார்ந்த செய்திகளையும் நம்ம தெரிந்து கொண்டா தான் நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும். பவர் அப்படிங்கிறத நாங்கள் பவர்னு சொல்கிறோம் இல்லையா, போலீஸ் ஆஃபீஸர் அதான் பவர் இல்லை. பவர் அப்படிங்கிறது நம்ம சிவகுமார் அவர்கள் சொல்லியது போல் நாலேஜ், அறிவு. அறிவுங்கிறது எப்படி வரும்? Information is knowledge, gathering of information, that knowledge is power. அதுதான் சொன்னார், முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் சொல்லி, தெய்வத்தால் ஆகாதனினும் அப்படின்னு. அதே மாதிரி அடுத்து மூணாவது பாயிண்ட் அவர் என்ன சொன்னார்னா காட்ஸ் கிரேஸ் அப்படின்ட்டார். ஏற்கனவே முயற்சி சொல்றார், தெய்வத்தால் முடியாட்டியும் முயற்சி வந்து வெற்றி தரும்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னாடி மறுபடியும் காட்ஸ் கிரேஸ் வேணுங்கிறார். அதனால ஆக்சுவலாக காட்ஸ் கிரேஸ் இல்லைன்னா கூட நீ முயற்சி பண்ணினா வெற்றி வரும் அப்படின்னு ஒரே இதில் சொல்லிட்டார். அதனால இங்கே இருக்கிற மாணவர்கள் இந்த கோர்ஸை முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு நீங்கள் அப்டேட்டிங் the knowledge. இதுதான் உங்க இது இதை வச்சுட்டு நீங்கள் வேலை வாய்ப்புகள் வரலாம், வராமல் போகலாம். மறுபடியும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், ஒரு நாலாவது மாடி போனோம்னா ஒரு ஸ்டெப் ஏறினா தான் அப்படியே போயிட்டு அடுத்தடுத்த ஃப்ளோர் போக முடியும். அது மாதிரி இது வந்து first step, it is not an end. So இதை முடிச்சிட்டோம், சுகுமார் ஸ்ரீனிவாசன் கொடுத்துட்டாரு ஏகாஸ் கிளவுட், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் வந்து டெஸ்லாவில் போய் வேலை கிடைக்க போகுது எனக்கு. டெஸ்லா, அவர் சொல்லுவார் டெஸ்லா ஸ்டூடெண்ட் எல்லாம் இருக்காங்க, இருக்கலாம். ஆனால் அந்த லக்குங்கிறது என்ன சொல்லுவாங்க, லக்கு லக்குங்கிறது வந்து ரேண்டமைசேஷன், ரேண்டம். இப்போ நீங்கள்லாம் கார்ட்ஸ் விளையாண்டிங்கன்னா தெரியும், கார்ட்ஸ் விளையாடுறப்ப எப்படி ரம்மி ஒருத்தருக்கு வரும் இன்னொருத்தருக்கு வராது. It's all random. அந்த ரேண்டமைசேஷனில் வந்து யாருக்கு எது வருதோ அதை வச்சு தான் இது லக்கு, இது அன்லக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இதை புரிந்து கொண்டு நாம் வருகின்ற காலத்தில் இன்னும் முயற்சி செய்து என்னென்னலாம் அப்டேட் இருக்கோ, எதெல்லாம் வந்து இந்த கரண்ட் ட்ரெண்டில் வந்து வேலை வாய்ப்புல கொடுக்குமோ அந்த ஏரியாஸில் நம்ம விஷயங்களை தெரிந்து கொண்டால் நம்மளை வேலைக்கு எடுப்பார்கள், இல்லை எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் இப்போ அருண் டாக்டர் இருக்காருன்னா டென்டிஸ்ட், அவர் வந்து இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அல்லது கற்றுக்கலாம். யார் வேணாலும் கற்றுக்க முடியும். எனிபடி, நீங்கள் இப்போ பிஸ்னஸ்மேன், நீங்களும் கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய திறமையை புரிஞ்சுக்க முடியும், அவங்கள வந்து வழிகாட்டுவதற்கு அந்த இது உதவியாக இருக்கும். இப்போ எல்லாமே உலகமே நம்முடைய கைக்குள்ளே தான் இருக்கு. செல்ஃபோன் இருக்கு இல்லையா, ஸ்மார்ட் ஃபோன்ஸ். இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது, அது வந்து வெச் இப்போல்லாம் முதல்ல ஒரு டெஸ்க்டாப், லேப்டாப் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ எதுவுமே தேவையில்லை, லேப்டாப்பும் தேவையில்லை, டெஸ்க்டாப்பும் தேவையில்லை. அவங்களே லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. லிங்க் அனுப்பிச்ச உடனே இதை இப்போ நம்ம வச்சிருக்கிற cellphone it becomes virtual desktop. அதுலேருந்தே நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பெருசாக ஒன்றுமே வே எதுவுமே தேவையில்லை. நீங்கள் லேப்டாப் எதையுமே கேரி பண்ண வேண்டியதில்லை. இப்போ லிங்க் இது எல்லாமே ரிலேட்டட் டு இந்த come computing, cloud computing, A I related computing, quantum computing, அப்புறம் எட்ஜ் கம்ப்யூட்டிங், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. எனவே இந்த பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் இதோடு நிறுத்திவிடாமல் இன்னும் பல்வேறு நுட்பங்களை, தொழில்நுட்பங்களை, அது சார்ந்த அறிவுகளை பெற்று வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும். சுகுமார் ஸ்ரீனிவாசன் மற்றும் அவருடைய குழு மென்மேலும் சிறப்பாக வாய்ப்பு இது போன்ற பயிற்சிகளுக்கு வாய்ப்பளித்து அவர்களுக்கு எவ்வளவு தூரம் அந்த கட்டணத்தை குறைக்க முடியுமோ குறைத்து அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கின்றேன். வணக்கம்.